இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் பிஷப்புக்கு கட்டம் சரியில்லைன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து ஒரு நிர்வாகத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு தெரியாம அவருடைய நாலேஜ் இல்லாம இங்க வந்து தனியா பிரஸ் மீட் நடத்தினாரு, சில மக்களை சில அணியினரை மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காக. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு பிரச்சனை உண்டு பண்ணும் என்று நம்ம அன்றைய தினமே என்ன பண்ணோம், வீடியோ வெளியிட்டோம். அதை வந்து மெய்ப்பிக்கும் வண்ணமாக, அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த கோர்ட் அவமதிப்பு வழக்கை ஐயா மேல என்ன பண்ணிருக்கு, பதிவு செய்ததுனால அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி நேர்ல வந்து என்ன பண்ணணும், ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, மீண்டும் ஒரு நக்குன்னு ஒரு கொட்டு கொட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும், ஐயா போய் என்ன பண்ணணும், விளக்கம் கொடுக்கணும். என்ன சொல்லுவாருன்னா, எசமா நான் வந்து நானா போல என்ன வந்து என்ன பண்ணாங்க, சினார்ல இருந்து அனுப்புனாங்க. சிலர் விரும்பி என்ன பண்ணாங்க, என்ன கூட்டாங்க, நான் போனேன், எனக்கு கொடுத்த ஆர்டரை வாசனை தவிர மற்றபடி நான் வேற எதுலையுமே கையெழுத்து போடல, என்னை மன்னிச்சிருங்க எசமான்னு சொல்லி என்ன பண்ணும், அவர் வந்து மன்றாடி கேட்டுக்கொண்டால் மட்டும்தான் என்ன பண்ணும், உயர் நீதிமன்றம் மன்னித்தோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்காங்க அப்படிங்கிறத என்ன பண்ணணும், பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் நிச்சயமாக இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற சம்பவம் அங்கு நடக்கக்கூடாது, நடைபெறாது என்பதை உறுதி செய்த பின்னர் தான் அதுல இருந்து என்ன பண்ணுவோம், அந்த வழக்கிலிருந்து ஒரு விடுவிப்பதோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமான முடிவுகள் எடுப்பது என்பதை உயர்நீதிமன்றமே முடிவெடுக்கும். ஸோ அது வந்து இப்போ சினாடம் என்ன பண்ணிச்சு, வந்துருச்சு. தற்பொழுது பிரதம பேராயரும் வந்துவிட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கண்டிப்பா என்ன பண்ணும், சினாடே என்ன பண்ணும், அதுக்குள்ள இழுக்கும், அவர்களுடைய பதிலும் கேட்கும். இனிமே என்ன செய்ய போறீங்க, அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல எந்த விதமான இடையூறும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நிச்சயமாக எழுதி வாங்கிவிட்டு ஒரு அசூரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணும், அவர் மேல மேல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கும். சரி, நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இனிமேல் நீங்கள் நம்பலாம், நீதிபதி ஐயா அவருடைய நிர்வாகத்திற்கு எந்த விதமான இடையூறும் சினாடுல இருந்து வராது. மாடரேட்டர் கமிஷனரி என்று ஒருவர் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தெளிவாக சொன்னது போல அந்த ஆன்மீக நடவடிக்கைகளை மட்டும்தான் ஈடுபடுவாங்க. ஒருவேளை அது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிஷப்பாக இருந்தாலும் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மாடரேட்டர் ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவரால் வந்து நீதிமன்ற தீர்ப்பை மீறி ஒரு 0.01% கூட நடக்க முடியாது. நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் என்ன பண்ணும், கோர்ட்ல போய் காத்திருந்து என்ன பண்ணும், நீதிபதிக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். இதையும் மீறி இன்னொரு பண்ணுமா கண்டிப்பா என்ன பண்ணும், சிறை தண்டனையோ இல்லாட்டினா வந்து அவருடைய பதவியோ நீக்கப்படும். எனவே அதைக்கு எந்த விதமான இடமும் இப்போது இருக்கின்ற கோயம்புத்தூர் பிஷப் அவர்களோ இல்லை என்ன பண்ண மாட்டாங்க, இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாடரேட்டர் கொடுக்க மாட்டாங்க. அப்படி சேர்றனால அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. நீங்க அதை முதல்ல நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கின்ற முன்னாள் நிர்வாகத்தினரை வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ஏதோ அவங்க என்ன பண்றாங்க, நம்மளை வந்து பாக்குறாங்க, அவர்களுக்கு ஆதாயம் வேண்டும் என்பதற்காக வந்து பாக்குறாங்கன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மேல அவங்களுக்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை. நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த திருமண்டலத்தில் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிங் மேக்கராக, ஒரு வெற்றியாளராக இருக்கும்போது சினாடு என்ன பண்ணும், அங்கிருந்து இவர்களை தேடி வரும், இவர்களுடைய தயவு வேண்டும் என்று என்ன பண்ண வரும். ஆனா இன்னைக்கு வந்து இவர்கள் அவர்கள் கைகள் காலை பிடித்து ஏதாவது சாதித்துக் கொள்ளலாம், ஏதாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று யாசகம் கேட்டு போறதுனால நிச்சயமாக அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதவியேற்பு விழால நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாம் நிக்கதான் செஞ்சாங்க, ஒரு சேர் கூட கொடுக்கல. டிஎஸ் ஜெய்சிங் அண்ணன் அப்படின்னு பண்ணாங்க, கம்பீரமாக அப்படி ராஜ மரியாதையோட என்ன பண்ணாரு, அப்படி ஒரு பெரிய சேர்ல உட்கார்ந்துருந்தாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் வெற்றியாளர்களுக்கு பாத்தீங்கன்னா கொடுக்கப்படுகிற மரியாதை வேறு. எனவே இவர்களுக்காக என்ன பண்ணுவது, இனிமே வந்து சினாடு எந்த விதமான ரிஸ்க்கும் எடுக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னொரு விஷயமும் இதுல நான் சொல்ல விரும்புகிறேன். இன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர் திருத்த பட்டியலை வெளியிடுகின்ற நாள், அதாவது பாஸ்டேட் சேர்மன்ஸ் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா போன 13ஆம் தேதி என்ன பண்ணாங்க, அதை வெளியிட்டாங்க. அதுல வந்து திருத்தங்கள் இருந்தால் அதை என்ன பண்ணும், கரெக்ஷன் என்ன பண்ணும், ரிட்டர்ன்ல எழுதி கொடுக்கும்போது அதை பரிசீலனை செய்து ஒருவேளை அவர்களுக்கு ஓட்டு மறுக்கப்பட்டிருந்தால் ஓட்டு கொடுத்துருக்கணும். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா தெரியாத நபர்கள், விதிமீறல் ஈடுபட்ட நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கொடுத்திருந்தா அதை என்ன பண்ணிருக்கணும், மறுத்திருக்கணும். ஸோ இந்த இரண்டும் நடந்திருந்தாலும் இது வந்து கடைசி முடிவல்ல, இதற்கு பிறகும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு ஓட்டு கிடைத்திருந்தால் மகிழ்ச்சியாக இருங்கள். ஒருவேளை உங்கள் ஓட்டு கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அந்த சம்பந்தப்பட்ட சேகர ஆயர் மேல் எந்த கோபமும் பட வேண்டாம். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நேற்று பார்த்த சில சம்பவங்கள், குருவானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் திணறி போயிருக்கிறார்கள். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது குருவானவர்களுக்கு ஒரு போதாத காலம் தான். ஆனாலும் அவர்களால் ஒரு திடமான முடிவு எடுக்க முடியல. அதாவது 21 வயசையும் 600 ரூபாய் கட்டினதை மட்டும் வச்சு டிசைட் பண்ண நினைச்சாங்கன்னா அவர்களுக்கே தெரியுது, ஒரு 3 வருஷம் என்ன பண்ணிருக்காங்க, ஓட்டு கட்டியிருக்காங்க. அவர்கள் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் கிடையாது, அவர்கள் ஒரு நாள் கூட கோயிலுக்கு வந்தது கிடையாது. ஸோ அவர்களுக்கு ஓட்டு வைப்பதா எடுப்பதான்னு சொல்லி என்ன பண்றாங்க, அதிகமான குழப்பத்துல இருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா கடந்த முறை வாக்களித்திருக்காங்க, இந்த முறை என்ன பண்ணிருக்கு, அவங்களுக்கு விடுபட்டு இருக்கு. ஸோ அவர்களுக்கு என்ன பண்ணும், அப்போ எப்படியாவது கொடுக்கணும்னு முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா கொடுத்துடலாம். ஒருவேளை யாருமே வந்து எதிர்ப்பு செய்யவில்லை என்றால் குருவானவர்கள் என்ன பண்ணலாம், துணிந்து கொடுத்து விடலாம். ஒருவேளை எதிர்ப்பு இருந்தாலோ சந்தேகத்தின் பேர்ல இருந்தால் தயவு செய்து குருவானவர்கள் நீங்கள் எடுக்கின்ற முடிவை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே என்ன பண்ணிருங்க, ட்ரிபியூனலுக்கு மாத்தி விட்டுருங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, முடிவு எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஒருவேளை தவறானவர்களுக்கு ஓட்டு கொடுத்தா உங்களுடைய பெயர் என்ன பண்ணுது, அதுல வந்து கலங்கப்படுகிறது. சரியானவர்களுக்கு ஓட்டு நீக்கப்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விமர்சனத்துக்குள் உள்ளாகிறீர்கள். எனவே தயவு செய்து குருமார் பெருமக்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எடுக்க முடியாத முடிவுகளை உங்களுக்கு மேல இருக்கிற கவுன்சில் சேர்மனுக்கோ இல்லாட்டா பார்த்தீங்கன்னா ட்ரிபியூனல் ஆஃபீஸருக்கோ கொடுத்துருங்க. எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஓட்டு கொடுத்துருவாங்க. இந்த 600 ரூபா கட்டினவங்க, 21 வயசு நிரம்பினவங்க, அந்த சர்ச்சில் ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் கண்டிஷன்ஸ் இருக்கு, அவங்கெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ ஆயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்களுடைய உடல் நலத்தையும் உங்கள் மனநலத்தையும் நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வருங்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த விஷயங்கள், இந்த ஓட்டு வெளியிடுறது, தேர்தல் அதிகாரியாக பணியாற்றுவதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர்களுக்கு கண்டிப்பாக வேண்டாம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அதுபோல ஏராளமான குருவானவர்கள் அதை உணர்ந்து விட்டார்கள். எங்களுக்கு ஓட்டு கூட வேண்டாம்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஆன்மீக பணிக்கு திரும்புகிறோம், ஆன்மீகம் மட்டும் எங்களுக்கு போதும் என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேதனையின் விளிம்பில் இருப்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். வருகின்ற நிர்வாகம் இந்த தேர்தல் நடத்துவதற்கென்று தனி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு வருடமும் தேர்தல் யார் யார் வந்து ஓட்டு அளிப்பதற்கு தகுதியானவர்கள் அவர்களுடைய அந்த வாக்காளர் லிஸ்ட்டை சரி செய்து அவர்களுக்கு என்ன பண்ணணும், SMS மூலமாக என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஓட்டு இருக்கு இல்லைங்கிறத என்ன பண்ணலாம், உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடைசி நேர இந்த பரபரப்புகள், கடைசி நேர இந்த பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணலாம், நிச்சயமாக திருமண்டலம் விலகி இருக்கும். ஒரு அமைதியான ஒரு சரியான தேர்தலை நடத்துவதற்கு அது மட்டும்தான் ஏதுவாக அமையுமே தவிர, அடுத்ததாக தற்போது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நிர்வாகத்தில் இருக்கின்ற ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு அனைத்து மக்கள் சார்பாகவும் நடுநிலையாளர்கள் சார்பாகவும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஐயா எடுக்கின்ற முடிவுகள் அனைத்தும் மிக மிக சரியானவை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ரொம்ப யோசித்து ரொம்ப ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் தான் எடுக்கிறீங்க. தற்பொழுது கூட பார்த்தீங்கன்னா அதாவது கடந்த நிர்வாகத்தால ஒரு 21 பாஸ்டேட் என்ன பண்றாங்க, பிரிக்கிறாங்க. அது பிரித்ததுல நிறைய விதிமீறல்கள் இருக்கு, அது உங்களுக்கும் தெரியும். 100க்கு 100 வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்காக ஓட்டு வேண்டும் என்பதற்காக என்ன பண்றாங்க, பிரிக்கிறாங்க. அது பிரித்தது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் நிறைய பேர் என்கிட்ட பேசுறது அவர்களுக்கு விருப்பமே இல்லை. வெறும் 30-40 குடும்பங்களுக்கு இருக்கிற சபையை இவ்வளவு 50,000 கொடு 60,000 கொடு சொல்லி என்ன பண்றாங்க, பணம் கேட்டு அதுல ஒரு 1000 போஸ்ட் பண்ணி அது ஒரு ஓட்டு கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு டிசி கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஆதாயத்திற்காக அவர்களை கடினப்படுத்தி கஷ்டப்படுத்தி தான் என்ன பண்ணிருக்காங்க, சேகரங்களை கம்பல்ஷன்ல தான் பிரிச்சிருக்காங்களே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா 1 or 2 அவங்க தான் என்ன பண்ணலாம் கேட்டு பிரிச்சுக்கலாம் தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 90% வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயத்தின் பேர்ல தேர்தலின் பேருக்காக தான் என்ன பண்ணாங்க, பிரித்தாங்க. எனவே முன்பு இருந்தது போல அனைத்து சேகரங்களோடு தற்பொழுது பிரிக்கப்பட்ட 2 வருடங்களுக்கு முன்பாக பிரிக்கப்பட்ட அந்த சேகரங்கள் இணைத்தது மிக சரியான நடவடிக்கை. ஸோ அதை நீங்க எடுத்துட்டீங்க, உடனடியாக அதை நீங்க என்ன பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ அதுலயும் பார்த்தீங்கன்னா ஆயர்கள் என்ன பண்றாங்க, ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருக்காங்க.
ஓட்டளிக்க தயாராக இருக்கின்ற மக்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பா ஸ்டேட் தானா, இல்லாட்டினா வந்து திரும்ப கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மிக ஒரு தெளிவில்லாத சூழ்நிலையில குழப்பத்தின் உச்சகட்டத்தில் இருக்காங்க. தயவு செய்து நீதிபதி ஐயா அவர்கள், நீங்கள் எடுத்த முடிவு மிக மிக சரியானது. தேர்தல் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டேஜ் நோக்கி போயிருக்கு. இந்த ட்ரிபியூனல் ஆஃபீஸர்ஸ் வந்துருவாங்க. அவங்கள என்ன பண்ணுவாங்க, அழகா இந்த தேர்தல் நடத்துவதற்கான எல்லா நடைமுறைகளையும் என்ன பண்ணுவாங்க, செயல்படுத்துவாங்க. மீண்டும் மீண்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கின்ற ஒரு காரியம், ஆயர் பெருமக்களை எந்த காரணத்தை கொண்டும் தேர்தல் அதிகாரிகளாக நியமிக்க கூடாது, நியமிக்க வேண்டாம் என்பது எங்களுடைய அனைவருடைய அபிப்பிராயம். அதுபோல இந்த வாக்கு எண்ணிக்கை இடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் எக்காரணம் கொண்டு நம்ம கூட வரக்கூடாது. ஏன்னா வந்து கடந்த தேர்தலில் மிகப்பெரிய பிரச்சனை வந்ததே பார்த்தீங்கன்னா ஆயர்கள் வந்து நடுநிலையாக செயல்படாது ஒரு அணியினருக்கு செயல்பட்டதான் பார்த்தீங்கன்னா அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அந்த நிர்வாகத்தையே நடத்த முடியாத அளவுக்கு என்ன பண்ணுச்சு, மிகப்பெரிய ஒரு சிக்கலை என்ன பண்ணுச்சு, ஏற்படுத்தியது. எனவே தயவு செய்து நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் அவர்கள் கீழே இருக்கின்ற தேர்தல் அதிகாரி 1 ஜான் டி சந்தோஷம் மற்றும் ரத்தன்ராஜ் ஐயா அவர்களும் நீங்கள் திடமான ஒரு முடிவெடுத்து வெளியிலிருந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை தாண்டி வெளி மாவட்டங்களிலிருந்து முன்னாள் நீதிபதிகளோ அட்வொகேட்ஸோ இல்லைன்னா ஹெட்மாஸ்டர்ஸோ கொண்டு வந்து இந்த தேர்தலை எந்த விதமான இடையூறுமின்றி மிக சிறப்பாக நடத்தி முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயமாக நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல நிர்வாகத்தை கர்த்தர் அமைத்து கொடுப்பார். அதற்காக ஊக்கமாக அனைவரும் ஜெபிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.